AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் பாஜக மாநில துணைத் தலைவர் KP Ramalingam ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். டிசம்பர் 10ஆம் தேதி அதிமுக சார்பில் பொதுக்குழு நடைபெறும் என அதிமுகவின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். டிசம்பர் 10ஆம் தேதி அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். டிசம்பர் 10ஆம் தேதி அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார். டிசம்பர் 10ஆம் தேதி வானகரத்தில் அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என அதிமுக தலைமை நிர்வாகம் தெரிவித்திருக்கிறது. டிசம்பர் 10ஆம் தேதி வானகரத்தில் அதிமுகவின் பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்திருக்கிறார்.